குடித்துவிட்டு போதையில் உறங்கிக் கொண்டிருந்த பெயிண்டர் மீது ஏறி சென்ற மினி லாரி, வழக்கை யார் எடுத்துக்கொள்வது என்பதில் போலீசுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை, வாக்குவாதம் செய்த போக்குவரத்து புலனாய்வுத்துறை போலீசார். விவரம் என்ன? சென்னை தண்டையார்பேட்டை திடீர் நகர் பகுதியில் வசித்து வந்தவர் மைக்கேல் ராஜா. பெயிண்டராக வேலை பார்த்து வந்த இவர் குடித்துவிட்டு என் ஃபோர் மீன்பிடி வார்ப்பு பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மினி லாரியின் கீழ் படுத்து உறங்கியுள்ளார். அப்போது அந்த லாரியை எடுத்த ஓட்டுநர் கீழே மைக்கேல் ராஜா படுத்திருப்பதை கவனிக்காமல் அவர் மீது லாரியை ஏற்றி இறக்கியுள்ளார். அதோடு அவர் லாரியுடன் நிற்காமல் தப்பி சென்றுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே மைக்கேல் ராஜா பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு காசிமேடு மீன்பிடி துறைமுக போலீசார் வந்தனர். இது விபத்து என்பதால் இந்த தகவலை போக்குவரத்து புலனாய்வு போலீசாருக்கு அளித்தனர். அங்கு வந்த புலனாய்வு போலீசார் காசிமேடு மீன்பிடி துறைமுக போலீசாரிடம் தற்போது புதிதாக காவல் எல்லை பகுதிகள் பிரிக்கப்பட்டுள்ளது என்றும், அதன்படி பார்த்தால் இந்த வழக்கு சட்டம் ஒழுங்கான உங்களுக்குத்தான் வரும் என்றும், பிரேதத்தை கைப்பற்றி தங்களால் விசாரணை செய்ய முடியாது என்றும் கூறியுள்ளனர். சட்டம் ஒழுங்கு போலீசார் விரிவாக எடுத்து சொல்லியும் கேட்காத போக்குவரத்து புலனாய்வு போலீசார் அதெல்லாம் முடியாது என்று கூறி தொடர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நான் சொன்னது அட்டாச்மெண்ட் சொல்லுவாங்க. அதுதான் காம்பவுண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது சொல்லுவாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் அதனால கட்டி
ரோடு வந்து எஸ்எல்சி ஜாயிண்ட் சார் இது. ரோடு சார், இந்த ரோடு போடலாம், ஆட்சியில் ரோடு போட்டுருக்காங்க சார். இந்த ஊர் இருக்கிறதுனால ஊர் எடுக்க முடியாதனால ரோடு.
உயிரிழந்தவரின் குடும்பத்தினர் கதறி அழுது கொண்டிருக்கும் சம்பவ இடத்திலேயே யார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்வது என்பதில் இருதரப்பு போலீசாருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் அங்கிருந்த மக்களை முகம் சுளிக்க செய்தது.